இவன் தெரிந்தெடுக்கப்படுவதற்கு முன்பாகவே எழுதப்பட்டது. ஏன் ஆண்டவர் இன்னும் நம்மளை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார் தெரியுமா சபையே? ஏன் இன்றும் கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? நம்மேல் எழுதப்பட்ட திட்டம் இன்று எழுதப்பட்டது அல்ல. நம்மேல் எழுதப்பட்ட திட்டம் நாம் உருவாகிறதற்கு முன்னமே எழுதப்பட்டது. இந்த வார்த்தை இன்றைக்கு தியானிக்கும் போது என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஒரு வார்த்தை. அது 13வது வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும். அப்ப ஆண்டவர் எங்க கொண்டு வந்து படுக்க வச்சார் பாத்தீங்களா? எங்க கொண்டு வந்து, அதாவது எந்த இடத்துல யாக்கோபு பிளஸிங் பண்ணி நிறுத்த போறாரோ அந்த இடத்துல கொண்டு வந்துதான் ஒண்ணு இல்லாம படுக்க வச்சார். அப்ப வாக்கு தத்தம் உள்ளவன் சில இடத்துல ஒண்ணு இல்லாம நிக்க வைக்கிறது செய்ய மாட்டேங்கிறது கிடையாது, அங்கதான் செய்ய போறேன்னு அர்த்தம். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, வாக்குத்தத்தம் உடையவனை கர்த்தர் எந்த பாதையில நடத்தினாலும் அது நிறைவேறுவதற்கான பாதையை அன்றி வேற பாதை கிடையாது. சரியான இடத்துல கல்லை வச்சு படுக்க வச்சு ஆண்டவர் சொல்ற, நீ படுத்திருக்கிற இந்த பூமியை, நீ படுத்திருக்கிற இந்த, ஏன் சும்மா சொல்ல வேண்டும் இந்த பூமியை தருவேன் அப்படி சொல்லியிருந்தா அதுல ஏதோ ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கலாம். நீ படுத்திருக்கிற இந்த பூமி கரெக்டான சரியான இடத்துல ஆண்டவர் நடத்துற விதம் சரியா இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். வார்த்தை இருக்குதே, நான் வெறுமையா இருக்கிறேன் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த வெறுமை தான் சரியான இடம். அந்த இடத்துல தான் கர்த்தர் சிலதை நிறைவேற்ற போகிறார்னு நம்புறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் செய்திக்குள் வருகிற திட்டம் வச்சிருக்கிறார். திட்டம் மேல போட்டிருக்கிறதுனால அவர் பலப்படுத்துகிறேன் சொல்றார். இந்த வார்த்தையை சொல்லும் போதே நான் வெள்ளிக்கிழமை சொன்ன ஒரு சில வார்த்தைகளை ஒரு விசை கூட ஞாபகப்படுத்துகிறேன். இந்த திட்டம் உடையவனை இந்த பூமியில வேற யாருக்கும் பலப்படுத்த முடியாது. ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இத்திட்டம் உடையவர்கள் சந்திக்கிற பிரச்சனை என்பது மற்றவர்கள் சந்திக்கிறது போல இருக்காது. மற்றவர்கள் சந்திக்கிறது போல இருக்காது. ஏசா சந்திக்கிற பிரச்சனைக்கு ஏசாவுக்கு பலனாய் 400 பேர் இருந்தால் போதும். 400 பேர் இருந்தால் போதும். ஏசாவோடு இருக்கிற 400 பேரால ஏசா சந்திக்கிற பிரச்சனையை சமாளிச்சிடலாம். ஆனா யாக்கோபுக்கு சந்திக்கிற பிரச்சனையை 400 பேர் அல்ல 4000 பேர் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சந்திக்க முடியாது. ஏன்னா திட்டமுடையவன். அதனாலதான் ஆண்டவர் யாக்கோபு கூட யாரையுமே நிக்க விடல. ஏசாவை சந்திக்க போகும்போது யாக்கோபு செய்த காரியம் என்ன? ஆற்றங்கரையில் இந்த கரையில் அவர் தனியா வந்துட்டு எல்லாரும் அந்த கரைக்கு ரெண்டு பரிவாரங்களோடு வர்றார். அந்த ரெண்டு பரிவாரங்கள் அவனுக்கு பலனாய் நிற்க முடியவில்லை. திட்டமுடையவனுக்கு இந்த பூமியில எத்தனை பேர் அனுகூலமாக இருந்தாலும் அதல்ல பலன். அவனுக்கு பலன் ஒரே ஒருவரால் மட்டும்தான் வரும், அவரால் மட்டும்தான் வரும். இதை மறந்துடவே கூடாது. எனவே தான் தாவீது சொல்ற, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறபடியால். ஹல்லேலூயா. வார்த்தையுடைய தேவ பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள் ஒரே ஒரு இடத்துல இருந்து தான் பலனை எதிர்பார்க்கணும். அது கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே. கடந்த வாரத்தில் கேட்டோமே, சோதோமின் ராஜா ஆசீர்வதிக்கப்படும்படி, ஆசீர்வதிக்கும்படி பொருட்களோடு ஆபிரகாமை சந்திக்க வருகிறார். ஆமென்.
ராஜாக்கள், ஆபிரகாம் யுத்தம் பண்ண ராஜாக்கள் அழிக்கப்படவில்லை, துரத்தப்பட்டிருக்கிறார்கள். எப்ப வேணாலும் திரும்ப வந்து ஆபிரகாமோட யுத்தம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடத்துல இப்பொழுது சோதோமின் ராஜாவின் பலன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஆபிரகாம் சோதோமின் ராஜாவின் பலனை எதிர்பார்க்கவில்லை. அவன் இப்படி கை நீட்டுறதுக்கு பதிலாய் எனக்கு பலன் அவரா இருக்கிறார். வாக்கு தத்தம் உடையவனுக்கு பலன் அவரிடத்திலிருந்து மட்டும்தான் வரும். எனவேதான் 15வது அதிகாரம் முதல் வசனத்திலே ஆண்டவர் எழுந்தருளி சொல்லுகிறார், நான் உனக்கு மகா பெரிய பலனும் நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். நான் உனக்கு பலனா இருக்கிறேன். ஆமா, வாக்கு தத்தம் உடையவனுக்கு கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே பலன் உண்டு. அவன் தனியாய் நின்றாலும் கர்த்தருடைய ப்ரொடெக்ஷன்ல நிற்பான் என்றால் எந்த ப்ராப்ளமும் அவனை தொட விட மாட்டான். ஆமா, நேரம் அதிகம் போறதுனால நான் ஒரு சில காரியங்களை கூட நான் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன். அப்ப ஏன் அவர் பலப்படுத்துகிறார்? மூன்று காரியம். ஒன்று, தெரிந்தெடுத்திருக்கிறார். ரெண்டு, அவர் வைத்த நேசம் அதிகம். மூன்று, அவர் வைத்திருக்கிற திட்டம் அப்படிப்பட்ட திட்டம். இதற்காக தான் கர்த்தர் சொல்றார், தூதனை வைத்தல்ல பலன், மனிதர்களை வைத்தல்ல பலன். கர்த்தர் சொல்றார், நான் உன்னை பலப்படுத்தி என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அவர் பலப்படுத்தும் போது உண்டாகிற காரியங்கள் என்ன? ஒரு மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஆவியானவர் இன்றைக்கு இரண்டு காரியங்களை அதிக பாரப்படுத்தினபடினால இந்த ரெண்டு காரியங்களை சொல்லுவதற்கு நேரம் இருக்கும் என்று நம்புகிறேன். கவனிங்கள், அவர் பலப்படுத்தும் போது உண்டாகிற காரியங்கள். ஒன்று, சங்கீதம் 18வது சங்கீதம், தெரிந்த வார்த்தைகள் தான். 32வது வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் 18:32.
கர்த்தரை இல்லாமல், சாரி, என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே.
என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே.
தேவன்.
கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் பலப்படுத்தும் போது என்ன உண்டாகிறது என்றால் நமக்கு முன்பாய் வழிகள் செவ்வையாகிறது. யாக்கோபினிடத்தில் வந்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன். இதை சொல்லிவிட்டு அவர் அடுத்து எதை விவரிக்கிறார் என்றால் அவனுக்கு முன்பாய் இருக்கிற வழியை விவரிக்கிறார். அவனை குறித்த திட்டம், அந்த திட்டத்தில் அவன் எப்படி மாறணும், எப்படி அவனை உருவாக்கணும், எப்படி அவன் டிராவல் பண்ணணும், இதை கர்த்தர் அடுத்து உடனே சொல்லுகிறார். இதை சொல்லுவதற்கு முன்பாய் தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் பலப்படுத்துகிறார். அப்போ யார் தேவனால் பலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக மறைந்திருக்கிற வழிகளையும் கர்த்தர் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார். எனக்கான வழியை காண்பிக்கிறவர் என் ஆண்டவர்.
அவர் வழியை காண்பிப்பது மட்டுமல்ல, அந்த வழியை செவ்வைப்படுத்தி அதில் நடத்தவும் வல்லவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். வாக்குத்தத்தம் உடைய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், அதாவது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு திட்டம் இருக்கிறது, ஒரு சுதந்திரிக்க வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அது இம்மையிலும் இருக்கிறது, மறுமையிலும் இருக்கிறது. இவைகளை சுதந்தரிப்பதற்கென்று சில வழிகள் இருக்கிறது. அந்த வழி என்பது நாம் உண்டாக்கின வழி அல்ல, அது கர்த்தர் உண்டாக்கின வழி. அது எப்படி சொல்லுகிறேன் என்றால், இஸ்ரவேலை எகிப்திலிருந்து கர்த்தர் மீட்டெடுத்து வெளியே வந்ததும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமே கானான். இந்த கானானுக்கு போகும்படி அவர்கள் எகிப்தை விட்டு வெளியில வந்தது வேதம் சொல்லுகிறது. யாத்திராகமம் 13வது அதிகாரம் அதனுடைய 17, 18 வசனங்களை வாசியுங்கள்.
பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது
பெலிஸ்தியரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும்
சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் சுற்றி போக பண்ணினார்.
அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். நல்ல கவனிங்க, ஷார்ட்கட் வேஸ் நிறைய இருக்கு. சுதந்திரிக்கும்படியாக ஷார்ட்கட் வேஸ் நிறைய இருக்கு. ஆனா ஷார்ட்கட் வேஸ் அல்ல முக்கியம், சரியான வேதம் முக்கியம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். குறுக்கு வழி அல்ல, நேரான வழி. இந்த வழி என்பது இவர்களுக்கு தெரிந்த வழி அல்ல, இது தேவனுக்கு தெரிந்த வழி. எனவேதான் சமுத்திரத்தில் வந்து நின்று என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கிறாங்க. மாறால வந்து நின்று என்ன செய்யணும்னு தெரியாம இருக்காங்க. ஆனா அந்த வழி யாருக்கு தெரியும் என்றால் கர்த்தருக்கு தெரிந்தது. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 77:19, உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது, உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிட்டு.
தெரியப்படாமற் போயிற்று.
நல்ல கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு இடத்துல வந்து நிற்கும் போதும் யார்கிட்ட தான் கேட்டு நடக்க வேண்டியது இருக்குன்னா அவர்கிட்ட தான் கேட்டு நடக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அந்த பாதையில வேற யோசுவாவுக்கும் வழி தெரியாது, மோசேக்கும் வழி தெரியாது. வழி தெரிந்த ஒரே ஒருவர் அவர்களை நடத்துகிற கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, வாக்குத்தத்தம் உடையவனுக்கு, சுதந்திரக்க வேண்டியவனுக்கு பல வழிகள் இருந்தாலும் கர்த்தர் அவனை அந்த வழியில் நடத்த மாட்டார். அவன் சுதந்திரிக்க வேண்டுமானால் தேவன் நியமித்த வழியில தான் நடக்கணும். ஆமென். எனவேதான் அவர் பலப்படுத்துகிறார். அவர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துவார். நான் போகும் வழியை அவர் எனக்கு காண்பிப்பார். பாருங்க, நம்ம கூகுள் மேப்ல கூட ஒரு இடத்துக்கு போகணும்னு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செலக்ட் பண்றோம். செலக்ட் பண்ண உடனே ஒரு நேரான வழி இருக்கும், அதுதான் காமன் வே. ஆனா பொதுவா கூகுள் மேப் எதை காட்டும் தெரியுமா நமக்கு? இந்த வழியில் போனா 5 நிமிடம் குறையலாம். ஆனா உண்மையில அந்த வழியில போனா காரே போவாது.
இதை அனுபவிச்சவங்க மாத்திரம் கை வைத்துங்க பாப்போம். நான் அனுபவிச்சிருக்கிறேன். இந்த வழியில் போனா இது ஷார்ட்கட் வே, இதுல போனா டிராபிக் இருக்காது. உண்மையில அங்க டிராபிக் இருக்காது, ஏன்னா வேற யாரும் அந்த ரோட்ல வர மாட்டாங்க. நேரான ஒரு வழி இருக்கும், அந்த வழியில போனா கொஞ்சம் தாமதிக்கும், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகும். ஆனா போனா சரியா போய் சேர்ந்துடலாம், சரியா போய் சேர்ந்துடலாம். இந்த கூகுள் மேப் காட்டுறது மாதிரி பல ஷார்ட்கட் நம்ம முன்னாடி வரும். ஹலோ, கூகுள் மேப் இல்ல, இது பரலோக மேப்ல தான். அது கொஞ்சம் சுத்த வேண்டியது இருக்கும், பரவாயில்ல. கொஞ்சம் டைம் டிலே ஆகிற பரவாயில்ல. நான் சுத்துறது விஷயம் கிடையாது, நான் சுதந்திரிக்கிறது விஷயம். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், நான் சுத்துறது விஷயம் கிடையாது, நான் சுதந்திரிக்கிறது விஷயம். ஹல்லேலூயா. சுதந்திரிக்க என்ன சுத்த வச்சாலும் எனக்கு பரவாயில்ல. ஹல்லேலூயா. எங்க சுத்தினாலும் பரவாயில்லங்க, சுதந்திரிப்பீங்க. இடையில தான் சத்தம் பல வழியை காட்டுவான். இது ஒரு ஷார்ட்கட் வே, இப்படி போனீங்கன்னா 2 நிமிஷத்துல போயிடலாம். எஸ், எங்க போறோம்னு தான் தெரியாது, 2 நிமிஷத்துல போயிடலாம். சில இடத்துல பாதியில ஸ்ட்ரக் ஆயிரும். கர்த்தருக்கு இது தெரியும். எனவே தான் சுதந்திரிக்க வேண்டிய நபர்களை, அந்த ஜனத்தை கர்த்தர் தாம் நியமித்த பாதையில் நடத்துகிறார். ஏன் கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்றால், ஏதோ ஒரு வழியில் நடப்பதற்கல்ல, அவர் நியமித்த வழியில். அன்பு சபையை ஏதோ ஒரு வழியில போய் சிக்குவதற்கல்ல தேவன் உங்களை அழைத்தது. ஏதோ ஒரு வழியில போய் நீங்கள் சுதந்திரிக்க கூடாது கர்த்தர் அழைத்தது. தேவன் நடத்த வேண்டிய வழியில் நடக்கிறவனே. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 3வது அதிகாரம் அதனுடைய 5-6 வசனங்களை வாசிங்கள். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5-6 வசனங்கள்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம்
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து, நல்ல கவனி, உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வாய்ப்படுத்துவார்.
என் பாதை அவர் காண்பிக்கணும். எனக்கு எந்த வேலை நான் போகணுங்கிறத கர்த்தர் காண்பிக்கணும். தாவீது ஜெபித்தது போல தினமும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம், உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழியில் நடத்துவீராக. ஏதோ ஒரு வழியில போய் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஏதோ ஒரு வழியில அந்த யாத்திராகமம் 13வது அதிகாரத்துல அந்த 17வது வசனத்தில் ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார் பாருங்கள். பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து.
மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி
நல்ல கவனிங்க, ஷார்ட்கட் வேஸ்ல நாம கடைசி வர போக மாட்டோம், பாதியில மனமடிஞ்சு திரும்பிடுவோங்கிறது நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும்.
ஆமென். நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். உலகம் பல ஷார்ட்கட் வேஸ் நமக்கு காட்டும், சொந்தங்கள் பல ஷார்ட்கட் வேஸ் காட்டும். நீங்க இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, இதை செஞ்சு பாருங்க. வார்த்தை உடைய ஒரு தேவ பிள்ளை, உலகம் சொல்ற மேப்ல போகாதீங்க, பரலோகம் சொல்ற மேப்ல போயிட்டே இருங்க. ஏற்ற காலத்திலே வாக்குத்தத்தம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது நிறைவேறும்.